இந்த நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 மந்த்ஸாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 4-5 சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லிங்க் அனுப்பிச்சுட்டு இதில் வந்து ஒர்க் பண்ணி பாருங்க, இது வந்து பேமெண்ட் வந்து சூப்பராக வந்து கொடுக்குறாங்க, இது வந்து இப்போதைக்கு வந்து ரொம்ப வந்து வைரலாகி போயிட்டு இருக்கு ப்ரோ, அதனால வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியாப்பட்ட ஒரு வெப்சைட் பார்த்தா இந்த வீடியோ நான் வந்து ரிவ்யூ வந்து பண்ண போறேன். இதில் வந்து எப்படி வந்து வித்ரா பண்ண போறது அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோக்கு வந்து ஒரு 1000 லைக்ஸ் வரும் நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் மில்லியன் கணக்கில் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஏர்னும் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ணுறது, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நான் வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இந்த வரைக்கும் நீங்கள் Arun Tech Tamil channel subscribe பண்ணால் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா முடிஞ்சளவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக தான் கேட்குறேன். இந்த வீடியோக்கு வந்து ஒரு 1000 லைக்ஸ் வந்து வந்துருச்சு அப்படின்னா வந்து இந்த Hamster Kombat அப்படிங்கிற இந்த பாட்டில் வந்து நான் வந்து எப்படி வந்து வித்ரா பண்ணுறது அப்படிங்கிற நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அது வந்து நான் வந்து சர்ச் பண்ணி வச்சிருக்கேன் எப்படி வந்து பண்ணுறது அப்படிங்கிறது. இது வந்து யாருக்குமே வந்து இன்ன வரைக்கும் வந்து தெரியல. வைரலாகவும் ஆனால் அந்த வெப்சைட் வந்து போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து Crypto currency வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வந்து இதை வந்து நம்ம வந்து வித்ரா பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணுவேன். அதனால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Telegram Channel link பார்த்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு ஏர்னிங் வீடியோ வந்தாலும் சரி, வெப்சைட் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நான் வந்து போஸ்ட் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட Telegram Channel. இந்த Telegram Channel நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் வந்து 100% வந்து உங்களால் வந்து ஏர்ன் வந்து பண்ண முடியும். ஒரு சின்ன வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, பெரிய வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, இதில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதனால் வந்து மறக்காமல் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து டவுட்ஸாக இருந்தால் கூட நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ண முடியும். மேலே ஐக்கானை கிளிக் பண்ணி என்ன வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து எனக்கு வந்து சர்ச் பண்ணாங்க. அதனால தான் வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ப்ரூஃப் வந்து காட்டுறேன். இது வந்து அவங்களோட official Twitter page Hamster Kombat அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒர்க் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா 9.5 மில்லியன் ஃபாலோவர்ஸ். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நானும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். எவ்வளோ பேர் சொன்னதையும் நான் வந்து கேட்டுட்டேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து லிஸ்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெப்சைட் லிங்க் இல்லைனா வந்து App Link, ஆப் லிங்க்னே சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து அந்த App Link அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணாலே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். உங்கள்கிட்ட வந்து டெலகிராம் இருக்கணும் கன்ஃபார்மாக. டெலகிராம் இருந்தால் மட்டும் தான் உங்களால் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ண முடியும். உங்கள்கிட்ட டெலகிராம் இல்லை அப்படின்னா வந்து டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு டெலகிராம் அப்படிங்கிற சர்ச் பண்ணிங்கன்னா ஆப் வந்து வரும். இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து சைன் அப் பண்ணிட்டு உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க் கிளிக் பண்ணுறப்ப ஃபஸ்ட் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். ஸ்டார்ட் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கீழே வந்து ப்ளே அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணணும். டச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகும். Hamster Kombat token அப்படின்னு சொல்லிட்டு வரும். Will be launched on 10 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படிங்கிறத வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். அது எப்படி வந்து கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த கீழே ஒரு யாரோ தெரியுதா, அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் ப்ளே அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் ரிசீவ் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு 5000 டோக்கன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பிகம் எஸ் சிஓ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த பிகம் எஸ் சிஓ வந்து டச் பண்ணிருங்க. டச் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து லெவல் அப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. க்ளோஸ் வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்களோட வெப்சைட்டுக்குள்ளே வந்து வந்துருவீங்க. இது வந்து ஒரு வெப்சைட்டாக ஒர்க் ஆகுதா, பாட்டாக வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா Telegram Channel ல் வந்து இவங்க வந்து ஒரு பாட்டாக கிரியேட் பண்ணி அதில் தான் வந்து இவங்க வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இதில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,360 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து என்கிட்ட மேலே இருக்கா, இது வந்து உங்களுக்கும் வந்து வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து எதுவுமே இருக்காது. உங்களுக்கு 5000 டோக்கன்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்களா, அந்த 5000 மட்டும் தான் உங்களுக்கு வந்து மேலே வந்து இருக்கும். இது வந்து நான் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதே வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க அக்கௌண்ட்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா க்ரோர்ஸ் கணக்கில் வந்து டோக்கன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. நம்மளும் அந்த மாதிரி ஏர்ன் பண்ண போகிறோம். அது எப்படி ஏர்ன் பண்ண போகிறோம், அதை வந்து எப்படி வந்து வித்ரா பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து எவ்வளோ வேணால் நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம். அதை நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கோ பினான்ஸ்க்கோ ஏதோ ஒரு Crypto currency ஆப்க்கோ நம்ம வந்து வித்ரா பண்ணுறது அப்படிங்கிறதா ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு எப்படி வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து குயிக்காக வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கீழே வந்து மைன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்த் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி ரிவார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 500 க்ரோர் டோக்கன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களோட வேலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். அதே மாதிரி அவங்களோட Telegram Channel நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஒரு 5000 டோக்கன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு 5000 டோக்கன்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த எக்ஸ்சேஞ்சில் வந்து நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க இதில் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து பினான்ஸ் இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப நீங்கள் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. அதில் ஏதாச்சும் சூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து வந்துடும். அந்த ஆப் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து மைனிங்னாலே என்னன்னு வந்து உங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து இருக்காது. அதனால் வந்து அதை நான் என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இன்வைட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் தான். நம்ம அதுக்கு வந்து இப்போதைக்கு வரல. ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி பார்ப்போம். இதில் வந்து என்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பாருங்க. மைனிங் அப்படிங்கிறது வந்து பேசிக்காக என்ன அப்படிங்கிறத நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மைனிங்னா ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வெப்சைட் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து ஏதோ ஒரு காயின் வந்து லான்ச் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு Crypto currency காயின் வந்து ஏதோ ஒன்று லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த லான்ச் பண்ண போகிறப்ப நம்ம அந்த காயினை வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போய் நம்ம வந்து சேர்க்கணும். அதனால் சேர்க்க போகிறப்ப நம்ம வந்து ஃப்ரீயாக சில டோக்கன்ஸ் வந்து கொடுப்பாங்க, ஃப்ரீயாக காயின்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு அது கூட வேல்யூ வந்து ஒன்றுமே இருக்காது. அதை வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆப்புக்கும் நம்மளால் வந்து கொண்டு வர ஃபஸ்ட் எடுத்தோம் கொண்டு வர முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு வந்து டோக்கன்ஸ் மாதிரி வந்து கொடுப்பாங்க. சேல் மாதிரி கொடுத்து ஆஃபர் மாதிரி கொடுத்து யார் யாரெல்லாம் இப்போ நம்ம பண்ண போகிறதே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் தான்.
அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுத்துட்டு அது வந்து ரொம்ப நாள் கழிச்சு நம்மளுக்கு வந்து நிறைய பேத்துக்கு வந்து அந்த டோக்கன்ஸ் வந்து போனதுக்கப்புறம் அதை வந்து அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் வந்து லான்ச் பண்ணுவாங்க. வெப்சைட்னா பினான்ஸ், நிறைய ஆப்ஸ்லாம் இருக்குல்ல, Crypto currency ஆப்ஸ், அந்த மாதிரி ஆப்ஸில் வந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த டோக்கனை வந்து நம்ம வந்து செல் பண்ணிவிட்டு அதுக்கான அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து எடுத்துக்க முடியும். நம்ம வந்து இது வந்து டெய்லி வந்து நம்ம வந்து மைன் பண்ணி தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். மைன் பண்ணினா டெய்லி வந்து சும்மா ஒரு 2 கிளிக் பண்ணுற மூலியமாக நம்மளை வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். அதுதான் வந்து கான்செப்ட். இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதே தான் நீங்களும் வந்து பண்ண போகிறீங்க. அதை வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா மைன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணக்கப்புறம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற பாருங்க. கம்மியாக வந்து நம்ம வந்து அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதிகமாக ப்ராஃபிட் வந்து எதில் வந்து கிடைக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து எதுவுமே இல்லை, கம்மியாக தான் அமௌண்ட் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து பை பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து ETH pairs அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த கோ ஹெட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் வந்துட்டிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ 83 பெர் ஹார்னு இருந்துச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு 42 சம்திங்கோ அவ்வளோ இருந்துச்சு, 41 42 இருந்துச்சு. இப்போ வந்து இந்த 83 மாறிடுச்சு. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ அதே ETH பேர்ஸ்க்கு போவோம். நம்ம 383 டோக்கன்ஸ் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரு பெர் ஹாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 46 டோக்கன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரிட்டனாக வந்து நம்மளோட வேலெட்டில் வந்து ஆட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பவர் பேங்க் ஆப்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதே கான்செப்ட்டில் தான் இதுலேயும் வந்து ரன் ஆகுது பாருங்கள். நம்ம வந்து ஒரு அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதில் கம்மி கம்மியாக நம்மளுக்கு வந்து 1 ஹாருக்கு ஒன் டைம் நம்மளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா BTC பேர்ஸ்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. 250 டோக்கன் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா 40 டோக்கன் பெர் ஹார் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து போட்டு விட்ருங்க. அதுக்கப்புறம் ஃபேன் டோக்கன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 10,000 டோக்கன்ஸ் நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னா வந்து 950 பெர் ஹார் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து கோ ஹெட் நான் வந்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து என்கிட்ட வந்து டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 9787 தான் கிடைக்கிது இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நம்ம எனக்கு வந்து 1.07 1070 டோக்கன்ஸ் வந்து எனக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து எனக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து அன்லிமிட்டட் தான் போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து டாப் 10 CMC பேர்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. கோ ஹெட் கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கும். அதனால வந்து எல்லாத்துலேயும் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம ஒரு ரூபா கூட நம்ம போட போகிறது கிடையாது. ஃப்ரீயாக கொடுக்குறத நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அடுத்தது PR and team அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் இருக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போட்டு விடலாம். எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. உங்கள்கிட்ட காயின் இருக்க வரைக்கும் நீங்கள் வந்து போட்டு விடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் தான் கிடைக்க போகுது. இதுதான் நம்ம வந்து க்ரோர்ஸ் கணக்கில் அந்த காயின்ஸை நம்ம வந்து மாற்ற போகிறோம். அது எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். இதை பற்றி நான் வந்து தொடர்ந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண தான் போகிறேன். அதனால் வந்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டவுட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா வந்து டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஐடி வந்து கொடுத்துருக்கேன் Telegram Channel. நீங்கள் வந்து மறக்காம வந்து கான்டாக்ட் பண்ணலாம். எந்த வித ப்ராப்ளமே இல்லை. மேலே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்குது பாருங்கள். 1720 காயின்ஸ் வந்து எனக்கு வந்து பெர் ஹாருக்கு வந்து எனக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி வச்சிருந்தது நான் வச்சிருந்தது எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 டோக்கன்ஸ் வந்து வச்சிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வந்து அதை வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு நாளில் வந்து எனக்கு வந்து கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டெய்லியும் பார்த்தீங்கன்னா அது வந்து கிடச்சிக்கிட்டே இருக்க போகுது. அதுக்கப்புறம் லீகல் பக்கத்தில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுத்துருக்காங்க. அதை வந்து கிளிக் பண்ணி விடுங்க. எந்த ப்ராப்ளமே இல்லை. நம்ம ஃப்ரீயாக தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நம்ம வந்து போடுறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து கிடைக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி காம்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒன்று வந்து கொடுப்பாங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இப்போ நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். இப்போ மைன் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து டெய்லி காம்போ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா, அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஐ அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 காம்போ கார்ட்ஸை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கெட் பண்ணணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து ஒன்று வந்து கெட் பண்ணிட்டேன். இன்னும் 2 நம்ம வந்து கெட் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து இதை வந்து நம்ம வந்து அன்லாக் பண்ணி நம்மளால் வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துக்கலாம், அதெல்லாம் எந்த ப்ராப்ளமே இல்லை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மைனிங்கை வந்து நீங்கள் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பண்ணிவிட்டே இருக்கப்ப உங்களுக்கு வந்து காயின்ஸ் வந்து கிடைக்கிது. இப்போ வந்து ஒரு ஹாருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2070 காயின்ஸ் வந்து எனக்கு வந்து கிடைக்கிது ஒரு ஹாருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4800 காயின்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து கிடைக்கிது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளால் வந்து நல்ல அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ண முடியுது. அது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இவ்வளோ தூரம் வந்து ஏர்ன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா invite friend with Telegram premium அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து இன்வைட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5000 காயின்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. டோக்கன்ஸும் சொல்லலாம், காயின்ஸும் சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். நீங்கள் வந்து கீழே வந்து இந்த காப்பி மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது, டெக்ஸ்ட் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துருச்சு பாருங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த லிங்கை வந்து இதை வச்சு பேஸ்ட் பண்ணி விட்டு அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜஸ்ட் அந்த பாட்டுக்குள்ளே வந்து ஜஸ்ட் ரீஸ்டர் மட்டும் பண்ணி உள்ளே வந்துட்டாங்கனாலே போதும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். இந்த மாதிரி அவங்க மைண்ட் பண்ண மைண்ட் பண்ண உங்களுக்கு வந்து டெய்லி வந்து உங்களுக்கு வந்து காயின்ஸ் வந்து கிடச்சிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களோட யூடியூப் சேனல் இருக்குது. அவர் வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து இந்த 1 lakh coins, அப்புறம் இந்த 1 lakh coins அதெல்லாமே உங்களுக்கு வந்து கிடச்சிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும் போல். அதனால் வாட்ச் வீடியோ கொடுத்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த செக் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த 1 lakh tokens வந்து உங்களோட வேலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். அதனால எந்த ப்ராப்ளமே இல்லை. இப்போ ஏர் ட்ராப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணி தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் your Don token அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கனெக்ட் your Don token கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து எந்த டோக்கனில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து கேட்பாங்க. இது வந்து வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ போகிறப்ப தான் சொல்ல முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம வந்து சில அப்டேட்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து பார்க்க முடியும். அதனால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு வந்து வந்துடும். எப்படி வந்து நம்ம வந்து இதை வந்து ட்ரை பண்ணுறது, எப்படி வந்து நம்மளால் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதனால் நெக்ஸ்ட் வீடியோ வந்து டேட்டா வித்ட்ரா பண்ணுறதை பற்றி போடலாமா, இல்லைனா வந்து சில அப்டேட்ஸ் வந்து வருது அதை பற்றி போடலாமா அப்படிங்கிறத வந்து நான் வந்து யோசிச்சுட்டு நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.